நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து சாமந்தி மொட்டுக்கள். பூத்து பூக்காமல் இருக்கிறத சாமந்தி மொட்டுக்கள் பாருங்கள். நைன்ட்டி பர்சன்ட் வந்துருச்சு, இன்னும் ஒரு டென் பர்சன்ட்டில் பூத்துரும். எல்லா கலர்ஸும் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் ஈஸியாக பிக்கப் ஆகக்கூடிய செடிகள். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன க நம்ம கட்டிங்ஸும் வைக்கலாம், இல்லை நமக்கு சின்ன சின்ன கன்று கன்றுகள் சைடில் இருக்கிற கன்றுகள் எடுத்து நட்டு வச்சாலும் இது நல்லா வளர்ந்துரும். இது இந்த மழை நாளில், அதாவது இந்த ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி அந்த மாதங்களில் பார்த்திங்கன்னா நல்லா பூக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து நம்ம தோட்டத்தில் பூச்சி அடிக்காத, பூச்சி அதிகமாக பாதிப்பு அடையாத பா பாதிக்காத ஒரு செடி. இதில் வந்து பூச்சி அதிகமாக அட்டாக் பண்ணாது. இப்போ ஊடு ப பயிரெல்லாம் பண்ணுறவங்க கூட ஊடு பயிராக இதை பண்ணுற ப பண்ணுறாங்க. இதுக்காக பூச்சி அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுக்காக ஊடு பயிராக பண்ணிக்கிட்டுருக்குறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாமந்தி பூக்கள். இதெல்லாம் ஒரு பூ வச்சாவே நமக்கு பார்க்குறதுக்கு தலையில் ஒரு பூ வச்சாவே அழகாக இருக்கும். இதுதான் சீசன். இதுலேருந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இது த தை மாதம் வரல கூட சில நேரத்தில் கிளைமேட்டை பொறுத்து பூத்துக்கிட்டே இருக்கும். பூத்து ஓஞ்ச பிறகு நம்ம அதை வந்து க பூவெல்லாம் கண் பூ காஞ்சி போன பூவெல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த செடியில் தொட்டியிலேருந்து செடிங்களை பிரித்து எடுத்து தனித்தனியாக வச்சிடணும். அப்போ வந்து நமக்கு நிறைய செடிகள் கிடச்சிரும்.